அடே பாலக்கா, நாடி எண்ணங்கள் பிரகாரம் எதில் அடிச்சாலும் துன்பங்கள், எதிர்பட்ட எண்ணங்கள் எதில் கைகூடி கொடுத்தாலும் எப்படியாப்பட்ட சண்டைகள் சர்ச்சைகள் போர்க்காலங்கள் தான் இப்போதைக்கு கைகூடி வருதே தவிர எதிர முன்னேற்றமாகப்பட்டது எதை நடத்துறது, வாழ்க்கையை நடத்தி உண்டாக்கி கொடுக்கறதா, இது நல்லபடியா உண்டாக்கி கொடுக்குமா, எப்படி போனாலும் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் ஆட்கள் உருவாக்கி வராங்க.
ம். ம்.
இது எல்லாத்தையும் தீர்த்து கொடுத்து உண்டாக்கி கூட அதான் கேட்கறேன்.
ஆமாம்மா. ஆமாம்.
பார்க்கிற இடத்துல போட்டியும் போறாம பொச்சிருப்பு எண்ணங்கள் இப்போதைக்கு வெட்டு முறிச்சு பார்க்குது. எதையும் குடும்பத்தில் ஆகப்பட்டது ஒரு நிலையோடு ஏற நேரம் பார்த்தா நேரம் சரியில்லாத இடத்துக்குள்ள இப்போதைக்கு இருக்கேன்.
ம்.
எதிர போனாலும் துன்பப்பட்டு இருக்க, எதிர் பிரச்சனையாகப்பட்டது உன்னை பார்த்து கரிச்சு முன்ன விட்டு பின் விட்டு சிரிக்கிற கூட்டங்கள் நிறைய இருக்காங்க.
ம்.
அதையும் நான் தடுத்து நிறுத்தி கொடுத்து வழிநடத்தி கொடுக்குறேன்.
அவளை கூப்பிடு, அவளை கூப்பிடு.
எந்த ஒரு பிரச்சனை இல்லாத அளவுக்கு திருத்தி கொடுத்து உண்டாக்கி கொடுக்குறேன்.
உமா கூப்பிடு,
அவனாக கணவனாகப்பட்டது புத்திக்கு ஒரு நிலையோட சிந்தனைக்கு ஒரு நிலையோட கொடுத்து உடல் நிலையாகப்பட்ட நான் காப்பாத்தி உருவாக்கி கொடுத்தேன்டி.
உமா கூப்பிடு.
சரி அம்மா.
மறுபிச்ச உருவாக்கி உன் இடத்துக்குள்ள இருக்கிற இடத்துல பாக்குறவங்க கேலிக்கு கிண்டலுக்கு உருவாக்க கூடாதுன்ற போல நான் மறுபிச்ச உருவாக்கி கொடுத்த உனக்கு புரியுதா?
ஆ.
எதால பலன் உண்டாக்கி கொடுத்து இன்னைக்கு ஒரு பெண்ணாகப்பட்டது சாதிச்சு அப்படின்ற போல இருக்கிற இடத்துல உன்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் நல்லவங்க கிடையாது.
புரியுதும்மா. ஆ.
இருக்கிற இடத்துல உனக்கு போறாம எண்ணங்கள் தான் இப்போதைக்கு வெட்டு முறிச்சு பாக்குது.
ஆ.
போற இடத்துல இந்த நாளோட உனக்கு எல்லாத்தையும் வெற்றிகரமா உண்டாக்கி கொடுக்கற நேரங்கள் தள்ளி கொடு. இந்த 3 மாசம் ஆகப்பட்டது நேரங்கள் சரியில்லை.
ம்.
அதை பிரகாரம் நான் காப்பாத்தி கொடுக்கறேன். எதையும் பயப்படாத, தடையில்லாத அளவுக்கு இந்த அம்மா உனக்கு உண்டாக்கி கொடுக்கறேன்டி.
அம்மா, எனக்கு கெட்டதே தான் ஏம்மா வருது. நான் எப்படி எப்படி இருந்தாலும் எதனா ஒன்று ஆயினே தான்மா இருக்குது.
நான் தான் சொல்லிட்டேன், நேரங்கள் சரியில்லாத இருக்கிற இடத்துல இந்த 3 மாச காலங்களுக்காகப்பட்டது பொறுமையை பொதுமா தாமதமா இருக்கணும்.
ஆ.
இடத்த விட்டு இடம் மாறி இருக்கிறது உனக்கு அந்த இடத்துக்குள்ள நிறைய பிரச்சனை பொருட்காலங்கள் தேவையில்லாத வம்பு வழக்கு சண்டைகள் தான் வரும்.
ஆ.
புரியுதா?
ஆ.
இடம் விட்டு இடம் மாறி இருக்கிறது இருக்கிற இடத்துல இந்த அம்மா நான் காப்பாத்தி கொடுக்குறேன்டி உனக்கு.
சரி அம்மா.
தடையில்லாத அளவுக்கு வழி உண்டாக்கி கொடுக்குற.
நான் என் குழந்த
எப்படியாப்பட்ட துன்பங்கள் போனாலும் உன்னை தேடிதான் பிரச்சனைகள் தேடி
வா.
என் குழந்த
வருதே தவிர எதை கொண்டு இது என்று உண்டாக்கி கொடுக்கல.
ஐயா ஐயா,
எனக்கு கொடுக்க வேண்டியதாக எங்கடி?
பாடி.
ஏம்மா, என் பிறந்த குழந்தை நேரம் சரியில்லைன்றாங்க ஏம்மா. என் பொண்ணை அது பிறந்த நேரம் சரியில்லைன்னு.
அதே பழக்க எதையும் கவலைப்படாத, புரியுதா?
ஆ. ஆ.
இருக்கிற இடத்துல தலை எடுக்க எடுக்க இருக்கிற காலகட்டங்கள் வரைக்கும் நான் உண்டாக்கி கொடுக்கறேன்.
ஆ. சரி.
எனக்காகப்பட்டது ஒரு ரத்த பலியாகப்பட்டது கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கேடா.
ஆமா, குடுக்குறேன்மா. நான் குடுக்காத நான் உடனே சொல்றேம்மா.
வலிமா பேசுறாளே அம்மா, வலிமா என்னை பார்த்து பார்த்து பேசுறாளே.
நான் குடுக்குறேன். இதை என் நல்ல புண்ணியத்தில் நான் ஆயின உடனே நான் உனக்கு குடுக்குறேம்மா நானு.
அடே பழக்கா, நல்லபடியாக தலை தனியாக கருவு தனியாக நல்லபடியாக உண்டாக்கி உனக்கு எடுத்துன்னு வந்து கொடுக்கறேன்.
ஆ. சரி அம்மா.
தடையில்லாத அளவுக்கு இந்த அம்மா உனக்கு வழிநடத்தி கொடுக்கறேன். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் துன்பத்துல வந்தாலும் எதிர்நோக்கி இருந்தாலும் நான் காப்பாத்தி வழிநடத்தி கொடுக்கறேன்னா எதையும் பயப்படாத.
ஆ.
இந்த அம்மா உனக்கு பக்கத்துணையா இருந்த நான் காப்பாத்தி கொடுத்து உன் குடும்பத்தை நல்லபடியா ஏற்றி கொடுக்கறேன்.
சரி அம்மா. சரி அம்மா.
எப்படியாப்பட்ட துன்பங்கள் எதிர்நோக்கி வந்தாலும் நான் பார்த்து வழிநடத்தி கொடுக்கறேன்.
ம். சரி அம்மா.
போது இருமா. கோவிந்தா.
கோவிந்தா.
ஏம்மா, வேலை செய்யற ஆபீஸ்ல தடங்கல் ஆயினே இருக்குதேம்மா.
அதுல தள்ளி தள்ளி போயினே இருக்குது. வேலை செய்யறவங்க நாங்க மூணு பேர் தான்.
அடே பழக்க நாடிய எண்ணங்கள் பிரகாரம் போட்டியும் போறாமையும் பொச்சிருப்ப எண்ணங்களும் நிறைய நிறைஞ்சு போய் கிடக்குது.
ஆ. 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 ஆ.
அந்த இடத்துக்குள்ளாகப்பட்டதை நான் காத்து கொடுத்து கொடுக்கிற இடத்துக்குள்ள எந்த ஒரு வழி வந்தாலும் அதாவது நடக்க வேண்டிய நேரத்துக்குள்ள நான் நடத்தி கொடுக்கறேன்.
லட்சக்கணக்குல செலவு பண்ணி இன்னைக்கு ரொம்ப கஷ்டம். ஆ.
எந்த ஒரு பொழுதுலையும் நஷ்டத்திலும் கொடுக்காம யாருக்கு எந்த ஒரு வழி இல்லாத அளவுக்கு எல்லாருக்கும் பலனை உண்டாக்கி கொடுக்கறேன்.
இந்த ஆவணி மாசத்துக்குள்ளே முடிச்சு காமிப்பியா சாமி? ஆ.
அந்த இடத்துக்குள்ளாகப்பட்டது ஒரு பலியை கொடுங்க, புரியுதா?
அவர் கஷ்டத்தை தான் கொடுக்குறிய நீ. பலி பலி கொடுக்கணும்.
ஒரு பூசணிக்காய் பலி கொடு, மீதி நான் பார்த்துக்கிறேன், நான் நடத்தி கொடுக்கறேன்.
ஆ. சரிம்மா.
எப்படியாப்பட்ட போர்கள் இருக்கிற இடத்துக்குள்ள இந்த உடைய வருகின்ற இன்னும் 12 நாளுக்குள்ள அந்த இடத்துக்குள்ள நான் வேலையை தொடங்கி கொடுக்கறேன்.
ஆவணி மாசம்லாம் முடிச்சிரு. ஆ. ஆ.
சரியா?
சரிம்மா.
போதுமா.
கோவிந்தா கோவிந்தா.
சாமி கனி வச்சிருக்கேன்.
அம்மா சாமியே
ஒரு கனியாகப்பட்டது வீட்டு பூஜை ஒரு கனி வீட்டு வாசல்ல கட்டு, ஒரு கனியை சூளத்தை சொல்லு.
ம். ம். ம்.
புரியுதா?
சரிம்மா.
போ.
சாமி அம்மா, என் காலு வரல சாமி, நடக்கவே முடியல.
அடே பாலக்கா, இந்த அம்மா உனக்கு எந்த ஒரு வழி கொடுத்தாலும் என் ஆழத்துக்குள்ள இருக்க உனக்கு எப்படிப்பட்ட துன்பங்கள் பகத்துகள் வந்தாலும் நான் காப்பாத்தி ரட்சித்து கொடுக்கிறேன்.
ஆ, ஆ, ஆ,
இருக்கிற ஆட்கள் பட்டது இது பட்டது உடலாலப்பட்டவனே அதை நான் போக்கி கொடுக்கிறேன்.
ஆ,
எந்த ஒரு வழி இல்லாத அளவுக்கு உனக்கு தீர்த்து கொடுக்கிறேன். எந்த ஒரு குறை இல்லாத அளவுக்கு இந்த அம்மா காளி உனக்கு பக்கத்துணைய நான் இருக்கேன்.
ஆ.
சரியா?
சரி சாமி.
எதிர்பட்ட பிரச்சனை துன்பங்கள் எல்லாத்தையும் உனக்கு போக்கி கொடுத்து இன்னும் கொஞ்ச நாள் கொஞ்ச காலகட்டங்கள் கஷ்டங்கள் இருக்கும், அதையும் நான் போக்கி கொடுக்கிறேன்.
நட ஆ, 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 சரி சாமி.
சரியா? போ.
ஆ.